Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். Prevention is better than cure, அதாவது நோய் வரும் முன் காப்பதே சிறந்தது என்பதை மனதில் இருத்தி உணவையே மருந்தாக எடுத்துக்கொள்ளுங்கள். ஆரஞ்சு ஜூஸ் குடிப்பதால் கிடைக்கும் 11 வகையான பயன்கள் எவையெனில், ஆரஞ்சு ஜூஸில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டிஸ் ஆனது நோய்கள் வராதவாறு உடலை காக்கின்றது. சிறுநீரக கற்களை வரவிடாமல் தடுப்பதுடன் சிறுநீரகங்கள் நன்கு செயல்பட உதவுகின்றது. ஆரஞ்சு ஜூஸில் உள்ள பொட்டாசியம் ஆனது ஹை பிளட் பிரஷர் என்கிற உயர் இரத்த அழுத்தம் மற்றும் கொலஸ்ட்ரால் அளவை கட்டுக்குள் வைப்பதன் மூலம் இதய நோய்களை வரவிடாமல் தடுத்து இதய ஆரோக்கியமும் பாதுகாக்கப்படுகின்றது. ஆரஞ்சு ஜூஸில் உள்ள ஃப்ளேவனாய்டானது மூளையின் காக்னிட்டிவ் ஃபங்க்ஷன் என்கிற அறிவுத்திறனை அதிகரிக்கின்றது. புற்றுநோயை வரவிடாமல் தடுக்கின்றது. உடலுக்கு நல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை தருகின்றது. உடலில் உள்ள நச்சு கழிவுகளை டீடாக்சிஃபை, அதாவது வெளியேற்றுகின்றது. எலும்புகளையும் மற்றும் தசைகளையும் பலப்படுத்துகின்றது. அனீமியா என்கிற இரத்த சோகையை நீக்கி இரத்த விருத்திக்கு உதவுகின்றது. டயபெட்டிக் உள்ளவர்கள் சர்க்கரை சேர்க்காமல் எடுத்துக்கொள்ள ஜீரண உறுப்புகளை பாதுகாக்கின்றது. முதுமை நிலையை தள்ளி போடுவதுடன் இளமை பொலிவையும் பெற உதவுகின்றது. மேலும் இது போன்ற நலம் தரும் குறிப்புகளை தொடர்ந்து பெற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.